சேலத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு பிரைவேட்பஸ் இருக்கா? எனக்கு தெரிஞ்சே 20 வருஷத்துக்கு மேலே ஓடுற ஒரே பிரைவேட்பஸ் இந்த பஸ் தான். ஆமாங்க, சேலத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கு tnstc govermentbus இல்லாமல் ஓடுற ஒரே பிரைவேட்பஸ் இந்த பஸ் தாங்க. பஸ்ஸு பேர் ரமணி. பஸ்ஸோட ரூட்டு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து கிளம்பி ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, பண்ருட்டி, கடலூர், அப்புறம் பாண்டி. இந்த ரூட்டில் 6 govermentbus ஓடுது. இதில் ஓடுற ஒரே ப்ரைவேட் பஸ்ஸும் சேலம் டு பாண்டிச்சேரிக்கு ஓடுற ஒரே ப்ரைவேட் பஸ்ஸும் இதுதான். tnstc govermentbus மாதிரி இதுவும் ஆர்டினரி பஸ் தான். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ட்ராவல் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பஸ்ஸோட ஃபேர் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வருது. கவர்மெண்ட் பஸ்ஸில் 200 ருபீஸ் வரும். இந்த பஸ் ரெகுலர் சர்வீஸ் உண்டு. டெய்லி சாயங்காலம் 4:10க்கு கிளம்பி நைட்டு 10:10க்கு பாண்டிச்சேரி போய் ரீச் ஆகும். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு கிளம்பி 12 மணிக்கு சேலம் ரீச் ஆகும். டெய்லி ஒரு சிங்கிள் மட்டும்தான். இந்த பஸ்ஸில் யார் யாரெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இல்லை யார் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோலாம் பார்க்குறீங்க, கையோட இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க, லைக்கை தட்டி விடுங்க. தெரிஞ்சவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டக்டர் நான் சொன்ன மாதிரியே நைட்டு கரெக்டாக 10:10க்கு நம்மளை கொண்டு வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டாங்க. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.